வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு இரண்டாம் வகுப்பில் நாம் மனமாற்றம் அப்படின்ற ஒரு உரைநடை பகுதியை தான் பார்க்க போகிறோம். மனமாற்றம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியுமா? தெரியாது. ஏன்னா மனமாற்றம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனதை நீங்கள் மாற்றிக்கணும். எதுக்காக மாற்றிக்கணும்? நல்ல செயல்களை செய்கிறதுக்காக மனசை மாற்றிக்கணும். இப்போ இல்லை நான் படிக்க மாட்டேன், டிவி தான் பார்ப்பேன் அப்படின்னா அம்மா சொல்கிறாங்க, இல்லைம்மா கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் டிவி பாரு அப்படின்னா நீ என்ன பண்ணணும்? இப்போ அம்மா சொல்கிறது தான் சரின்னு சொல்லி அந்த சரியான விஷயத்தை தான் நீ ஏற்றுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி மனதை மாற்றிக்கொள்வதற்கு பேர் தான் மனமாற்றம். மனமாற்றம்னா கெட்ட விஷயங்களுக்கு மனதை மாற்றிக்கக்கூடாது, சரிங்களா? எப்போவுமே குட் ஹேபிட்ஸை கற்றுக்கிறதுக்காக நம்மளை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கினா அதுதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பாடத்துலேயும். இந்த பாடத்துலேயும் பாருங்கள், சீடர்கள் அதாவது அசிஸ்டன்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு குரு இருக்கார். அந்த குரு தான் புத்தர். உங்களுக்கு புத்தரை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. உலகமே அமைதியாக சமாதானமாக என்ன சொல்கிறது, இறைவன் அப்படின்றவன் ஒரு ஜோதி வடிவில் இருக்கக்கூடியவன் அப்படின்னு ஒரு மதத்தை கடைப்பிடிச்சவர் தான் புத்தர், சரிங்களா? இந்த கதையிலையும் ஒரு திருடனை எப்படி வந்து நல்ல வழிக்கு கொண்டு வராரு அப்படின்றது தான் இந்த பாடப்பகுதி. வாங்க கதைக்குள்ளே போகலாம். புத்தர் ஒரு சமயம் தனது சீடர்களுடன் காட்டில் தங்கினார். அவரும் அவரது சீடர்களும் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தனர். அயர்ந்துனா ரொம்ப சோர்வாக தூங்கிக்கிட்டு இருந்தாங்களாம், டயர்டாக. அப்போது அவ்வழியாக திருடன் ஒருவன் புத்தரும் அவரது சீடர்களும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதை கண்டான். இவங்களாம் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எதையானு என்ன பண்ணலாம், எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்க்குறானாம். இதுதான் சமயம் என்று அங்கிருந்த பொருள்களில் ஏதாவது ஒன்றை எடுத்து செல்ல எண்ணினான். அங்கிருந்து கிண்ணம் ஒன்றை எடுத்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தான். அந்த சமயம் தூங்கிக் கொண்டிருந்த சீடர்களில் ஒருவன் விழித்து பார்த்த பொழுது திருடன் அங்கிருந்து கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு ஓடுவதை கண்டான். உடனே புத்தரை எழுப்பி நடந்ததை கூறினான். அங்கே படுத்துட்டு இருக்க அந்த அசிஸ்டன்ஸில் ஒருத்தர் என்ன பண்ணாராம், இந்த திருடன் வந்து திருடி கொண்டு போகிறத பார்த்துட்டு புத்தரை அலர்ட் பண்ணுறாராம். கிண்ணம் இருந்த இடத்தை பார்த்தார். அக்கிண்ணம் இல்லாததை கண்டு அவரும் பதறினார். பதறினார் அப்படின்னா அப்படியே டென்ஷன் ஆகிறது, சரிங்களா? அடடா, அவன் ஓட்டை கிண்ணத்தை அல்லவா எடுத்துக்கொண்டு ஓடுகிறான், அது அவனுக்கு பயன்படாதே. அவன் எடுத்துகிட்டு போனது என்ன கிண்ணம்? ஒரு ஓட்டை விழுந்த கிண்ணம், அது அவனுக்கு யூஸே கிடையாது அப்படின்னு புத்தர் சொல்கிறார் என்று எண்ணினார். உடனே தம் சீடனை பார்த்து அவனுக்கு அவனது கையில் நல்ல கிண்ணம் ஒன்றை கொடுத்து, சீடனே, நீ உடனே வேகமாக ஓடிப்போய் அந்த திருடனிடம் இந்த நல்ல கிண்ணத்தை கொடுத்து விட்டு வா அப்படின்னு சொல்கிறார். அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஓட்டை கிண்ணத்தை வாங்கிட்டு இந்த நல்ல கிண்ணத்தை கொடுத்துட்டு வா, அப்போ தான் அவனுக்கு அது எப்படி இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லைன்னா அது யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்கிறார். யாருன்னா அப்படி சொல்லுவோமா? திருடன் திருடின்னு போனால் நம்மளாம் என்ன பண்ணுவோம்? ஓடி போய் பிடிச்சி அவனை அடிப்போம். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு? எடுத்துகிட்டு போகிற பொருள் அவனுக்கு எப்படி இருக்குமா, யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அச்சீடன் நல்ல கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக ஓடினான். தன்னை பிடிக்கத்தான் சீடன் வருகிறான் என்று திருடன் முன்னிலும் வேகமாக ஓட்டம் பிடித்தான். முன்னை விட வேகமாக என்ன பண்ணுறான் அந்த திருடன் ஓடுறான், ஐயோ நம்மளை பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு. விடாது துரத்தி கொண்டு அவனிடம் புத்தர் கூறியதை தெரிவித்து நல்ல கிண்ணத்தை கொடுத்தான். அந்த சிஷ்யன், அந்த சீடனும் என்ன பண்ணுறானா, புத்தர் இந்த மாதிரி இந்த நல்ல கிண்ணத்தை கொடுக்க சொன்னாங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வந்தது ஓட்ட கிண்ணம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இதை கேட்ட அந்த திருடன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, புத்தரின் நல் நற்செயலால் திருடன் மனம் நெகிழ்ந்தான். நெகிழ்ந்தான்னா அப்படியே சந்தோஷப்படுறது, அப்படியே பூரிப்படையிறது, எக்ஸைட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். தான் செய்த தவற்றை உணர்ந்தான். நான் இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டானான். அவன் சீடனும் திரும்பி வந்து புத்தரை வணங்கி தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி கூறினான். திருடன் மனம் மாறி திருந்தினான். என்ன பண்ணானா, சீடனோட அந்த திருடனும் வந்து புத்தருடைய காலில் விழுந்து என்னையும் உங்களுடைய அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறானாம். ஆகவே மாணவர்களே, நீங்களும் என்ன பண்ணணும், நல்ல செயல்களுக்காக உங்களுடைய மனதை மாற்றிக்கினா தப்பே கிடையாது. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம் மாணவர்களே. நன்றி.